நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆம், ஆண்டவர் இந்நாளில் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ என் தாசன், என் மகன், என்னுடைய மகள், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். யார் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பேனோ என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். என்னை எல்லாரும் மறந்து விட்டார்கள். நான் நம்பின உறவும் சொந்த பந்தங்களும் என்னை மறந்துவிட்டது. இன்றைக்கு நிற்கதியாய் நிற்கிறேன் என்று சொல்லுகிறாயா? தனிமையிலே வாழ்கிறேன் என்று சொல்லுகிறாயா? அனாதையாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறாயா? தள்ளப்பட்டேன் என்று சொல்லுகிறாயா? உன்னை பார்த்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், கலங்காதே, திகையாதே. ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை.